திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னை. நம்ம அஸ்வினி ஜோதிடம் யூடியூப் சேனலில் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டு இருக்கிற நட்சத்திர சம்பவங்கள் அப்படிங்கிற கேட்டகரிக்கையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சதயம் நட்சத்திரம். ஸோ சதய நட்சத்திரத்தில் ஒருத்தவங்க பிறந்திருந்தா, சதய நட்சத்திரம் ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அந்த சதய நட்சத்திரத்துக்காரங்களோ இல்லை அந்த வீட்டை சார்ந்தவங்களோ அந்த குழந்தையோட அப்பாவோ இல்லை முக்கியமான இருக்கிறவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பொதுவாகவே சதய நட்சத்திரக்காரங்க ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் போட்டி போட்டால் ஜெயிக்கக்கூடிய போட்டி, ஒரு போட்டி ஒரு மலிந்து ஒரு மாதிரி அவங்களுக்கு ஒரு ஸ்கில்ஸ் எல்லாமே வந்து போட்டியை நோக்கி இருக்கும். கொஞ்சம் ஒரு மாதிரி எல்லாம் யார்கிட்டயாவது போட்டி போட்டால் ஜெயிச்சே காட்டணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் அதிகமாக இருக்கும். போட்டி மனப்பான்மையும் அதிகமாக இருக்கும். யார் கூடயும் அவ்வளோ சீக்கிரம் அப்படியே ஒரு மாதிரி ஒத்துழைச்சு போகிற மாதிரி இருந்தாலும் அவங்களோட நம்ம பெட்டராக என்ன இருக்கும், எந்த விதத்தில் நம்ம அவங்களோட அதிகமான ஒரு முன்னேற்றத்தில் இருக்கோம் அப்படிங்கிறதுலுமே ரொம்ப அதிகமாக கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. ரொம்ப ஸ்கில்டாக இருப்பாங்க, ரொம்ப ப்ரில்லியண்ட்டாகவும் இருப்பாங்க. ஸோ இப்போ வந்து சதய நட்சத்திரக்காரங்களோ இல்லை சதய நட்சத்திரத்தை வீட்டில் இருக்கக்கூடியவங்க ஒரு மாதிரி போட்டியில் நிறைந்த ஒரு இதில் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அதே போல் அதுலேயும் நல்லா வெற்றியோடு இருக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் சரியாக இருக்காங்கிறத நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி முக்கியமான ஜோதிட தகவல் தெரியணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களையும் ஷேர் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நம்ம அஸ்வினி ஜோதிடம் யூடியூப் சேனலோட. நன்றி, வணக்கம். திருநீலகண்டம்.